ஒரு குறைவடைந்த மின்னோட்டம் தானே. ஏன்? வோல்ட்டுமானி இணைச்சத்தால விலையுள் தடை பெருமானம் குறைவடைந்து அதிகளவான மின்னோட்டம் ஓடிக்கொண்டிருந்துச்சு. இப்போ இது அகத்தினுடனே மின்னோட்டம் குறைவடையுது. அதான் 1.5 மில்லி அம்பியரால குறைவடையுது. இந்த 2000 ஓமும் வோல்ட்டுமானிட அகத்தடையும் விலையுலாக 1000 ஓம் உருவாக்கணும். அந்த 1000 இந்த 1000 சமன். ஆகவே தடை இதுக்கு நாங்கள் ஈஸியாக ஆன்சர் எடுத்துடலாம். இல்லை இந்த அப்படி இல்லை இந்த கேள்விக்கு குறிப்பிட்ட விகிதம் வேற வேற ஒரு மடங்குல அழுத்தம் வந்துட்டு பிரிஞ்சு போகுதுண்டா, உதாரணமாக 5 4ன்ற அமைப்பில் பிரிஞ்சு போகுதுண்டா, நாங்கள் அந்த பிரிஞ்சு போகிறதுக்கு ஏற்ப தடை பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். ஆகவே 5 வோல்டேஜுங்கிறது உண்மையாக 1000 ஓமு குறுக்க விரயமாகுதுன்னு சொன்னால் 4 வோல்டேஜ் குறுக்க எத்தனை ஓம் வரணும்? இதுக்கு குறுக்கான அழுத்த வேறுபாடு என்ன? ரெண்டுக்கும் சமன். ஏன் சமாந்தரம் ரெண்டுமே. ஆகவே ரெண்டுக்கும் குறுக்கான அழுத்த வேறுபாடு வின்னு எடுத்திருந்தா இங்கே இ வந்துட்டு இந்த மின்னியக்க விசையிலிருந்து இப்போ 8.95 வோல்டேஜ் கிடைக்குதாம் ஒரு வோல்ட்டு மானிக்கு அதில் வாசிப்பு. இன்னொரு வோல்ட் மானிட வாசிப்பு 8.85 வோல்டேஜ், அது பி. அடுத்தது 8.75 வோல்டேஜ். இப்போ இந்த மின்கலத்துக்கு அகத்தடை பூஜ்ஜியமாக இருந்தால் இப்படி வாசிப்புகள் மாறுமா? மாறாது. ஏன்? இப்போ பாருங்க, இந்த மூன்று வோல்ட்டுமானிகள அகத்தடைகள விலையிலும் வந்துட்டு என்ன செய்யும்? ஒரு ஆர் நோடுன்னு எடுத்துட்டா இந்த ஆர் நோட் பெருமானம் இதில் காணப்படுற சிறிய அகத்தடையில பெருமானத்தை விட சிறியதாக இருக்கும். ஒரு தாழ்வான தடையை சமாந்தரமாக இணைக்கணும் கல்வனமானிக்கு குறுக்காக. அந்த தடை பெருமானமும் தந்திருக்காங்க 0.0751. ஆகவே இதுவும் வராது. ஆகவே இதை வச்சு நாங்கள் ஆன்சரை கண்டுபிடிக்கலாம். மூன்றாவது ஆன்சர் உண்டு எங்களுக்கு. சப்போஸ் இப்போ எங்களுக்கு இன்னொரு ஆன்சர் ஒன்று தந்திருக்காங்க. நான் உதாரணமாக சொல்கிறேன், ஆறாவது ஆன்சர் 0.069 இந்த மாதிரி ஒரு ஆன்சர் ஒன்று தந்திருக்காங்கடா. இப்போ இதுவும் வரலாம் தானே. இப்போ இந்த இடத்துல எங்களுக்கு சொல்லிட்டு அந்த ஆன்சரை கண்டுபிடிக்கணும். இப்போ இதுக்கு சொல்லிட்ட ஆன்சரை கண்டுபிடிக்கிறதுக்கு பாருங்க, இதை எப்படி சுருக்கி நாங்கள் கஷ்டப்படாமல் இலகுவாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு முறை ஒன்று சொல்கிறேன் பாருங்க.